அனைவருக்கும் வணக்கம். ஒரு தேசிய இனத்தின் விடுதலைகளுக்காக, உரிமைகளுக்காக பாடுபட்ட இரண்டு பெருமக்கள். ஒருவர் ஐயா புலவர் கலியபெருமாள், மற்றொருவர் வே ஆனைமுத்து. பெருந்தமிழர் ஐயா கலியபெருமாளை பற்றி சிந்திக்கும் போதே உடலெல்லாம் சிலிர்க்கிறது. தியாகம்னா நாம் ரொம்ப குறைத்து மதிப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் தியாகம் என்ற சொல்லுக்கான அர்த்தம் இந்த காலத்துல யாருக்கும் தெரியறதில்லை. இந்த சமூகம் எவ்வளவு புறக்கணித்தாலும் சரி, தன்னை புறக்கணிக்கிற அதே சமூகத்திற்காக தன் வாழ்வின் இறுதி நாள் வரை, இறுதி மூச்சு உள்ளவரை பாடுபட்ட பெருமகனார் ஐயா கலியபெருமாள். வழக்குல சிக்கிக்கிட்டு குடும்பமே அல்லாடுது. தூக்கு தண்டனை ஐயாவுக்கு. அவர் பெற்றெடுத்த இரண்டு பிள்ளைகளுக்கும் ரெண்டு மகன்களுக்கும் ஆயுள் தண்டனை. ஆனாலும் அது குறித்து எந்த விதமான ஒரு காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல், வெறுப்புணர்ச்சியும் இல்லாமல், விரக்தி இல்லாமல் மீண்டும் மீண்டும் சமூகத்தை பற்றி நினைக்கின்ற ஒரு புனித மனம். இவர்களால் தான் தமிழர் என்கின்ற தேசிய இனம் இன்னும் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம் ஐயா கலியபெருமாள் தான். எங்க மாமா சோழ நம்பியாருக்கும் எங்க அக்கா அமுதா நம்பிக்கும் திருமணம். சிறையிலிருந்து பெரும் தியாகத்திற்கு பிறகு, பெரும் போராட்டத்திற்கு பிறகு மாமா சோழ நம்பியார் விடுதலையாகி வராங்க. அக்கா அமுதா நம்பியார் திருமணம், ரெண்டு பேருக்கும் திருமணம். அந்த திருமணத்தில் கூட, தான் பெற்றெடுத்த மகனின் திருமணத்தில் கூட பங்கேற்க முடியாத ஒரு தலைமறைவு வாழ்க்கை. இப்படிப்பட்ட பெருமகனுக்கு இந்த சமூகத்தை உயிராக நினைத்து தமிழ் மொழி ஆள வேண்டும், தமிழர் என்கின்ற இனம் இறையாண்மை பெற வேண்டும் என்கின்ற உணர்ச்சிக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து நின்ற அந்த பெருமகனை இந்த சமூகம் எப்படி நினைவு கூர்ந்திருக்கிறது? யோசிச்சு பார்த்திருப்போமா? ஏனென்றால் ஆட்சி அதிகாரம், ஆட்சி அதிகாரம் என்கின்ற உயரிய நிலை தமிழர்கள்ட்ட இல்ல. ஒரு நல்ல தமிழன் இந்த மண்ணை ஆண்டிருந்தால் இங்கே வீதிக்கு வீதி ஐயா புலவர் கலியபெருமாளின் சிலை நிறுவப்பட்டிருக்கும். ஆனாலும் இதுவரை நினைவு கூறுவதற்கே அஞ்சுகின்ற ஆட்சியாளர்கள்.
ஆனால் தமிழ் தேசியம் பேசுகிற நமக்கு தமிழ் தேசியம் ஒரு கருத்தியலாக இந்த மண்ணிலே ஊன்றிவிட வேண்டும் என்று துடிப்புகின்ற நமக்கு ஐயா கலியபெருமாள் போன்றோரின் தியாக வாழ்க்கை ஒரு முன்னத்தி ஏறாக இருக்கிறது. எதற்கும் சலிப்பில்லை. நமக்கெல்லாம் ஒரு சின்ன அங்கீகாரம் கிடைக்கலன்னா, சின்ன மரியாதை குறைவுனா நாம வாடி போயிடுறோம். ஆனால் வாழ்க்கை முழுக்க புறக்கணிப்புங்க. ஐயாவோட வாழ்க்கை வரலாற்று நூல் இந்த அரங்கத்துல விற்பனைக்கு இருக்கு, அதை நீங்க வாங்கி படியுங்க. எல்லா இடங்களிலும் புறக்கணிப்பு. அதோட மட்டும் இல்லாம அவருக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி, குடும்பமே அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம வறுமை சூழல். ஆனால் அந்த காலகட்டத்திலும் சாதி மறுப்பு மனநிலை உங்களுக்கு தெரியும். வட மாவட்டங்கள்ல வன்னியர் பறையர் என்ற இரண்டு ஆதி தமிழ் குடிகளுக்கிடையே நீண்ட காலமாக முரண்பாடு, மோதல்கள். ஆனால் ஐயா புலவர் கலியபெருமாள் தன் வாழ்க்கையில, பேச்சில மட்டும் இல்ல, வாழ்க்கையில ஒரு ஆதித்தமிழர் பறையர் குடும்பத்தோடு திருமண உறவு, ஒன்று ஒன்றையும் தன் வாழ்க்கையில் எதை பேசினாரோ அப்படியே வாழ்ந்த பெருமகன் ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்கள். விடுதலை படத்துல விஜய் சேதுபதி கதாபாத்திரத்துல ஐயா கலியபெருமாள் அவர்களின் ஒரே ஒரு முகம்தான் அது. அதையெல்லாம் தாண்டி பல்வேறு விதமான பரிணாமங்களை கொண்டவர் ஐயா புலவர் கலியபெருமாள். அப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்களே என்று யோசிக்கும் போதே நமக்கெல்லாம் மனசு நடுங்குது. சிறிய வழக்கு வந்தாலே சரிதான், சிறிய புறக்கணிப்பு வந்தாலும் சரிதான், அங்கீகாரம் கிடைக்கலாம் சரிதான், நம்ம மனசு ஏங்கி தவிக்குது. ஆனால் புலவர் கலியபெருமாள் அப்படி அல்ல. எதையும் எதிர்பார்க்காமல் இந்த சமூகத்திற்கு உழைத்த பெருமகன் ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்கள். அந்த குடும்பத்துல பாருங்க, இப்ப மாமா சோழன் நம்பியார் இருக்கிறாங்க, அக்கா அமுதா நம்பி இருக்கிறாங்க. வழி வழியா அந்த தமிழ் தேசிய குடும்பம் தமிழ் தேசிய அரசியல்ல இந்த நாள் வரைக்கும் நிலைச்சு நிக்குது. இதே நிலைமை இதே நிலைமை புலவர் கலியபெருமாளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற நிலைமை நமது மூதாதை யாருக்காவது ஏற்பட்டிருந்தா, நமது குடும்பத்தார் யாராவது இந்த தமிழ் தேசிய அரசியல் பக்கம் திரும்பி இருப்பாங்களா, வந்திருப்பாங்களா? ஆனாலும் அந்த தியாக மரபணு பாருங்க, இந்த நொடி வரை எங்க மாமா சோழன் நம்பியாரை இயக்கிக்கிட்டு இருக்கு, அக்கா அமுதா நம்பியை இயக்கிக்கிட்டு இருக்கு, வழி வழியா இயங்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தியாக குடும்பத்தை நம்ம போற்றி கொண்டாடணும். அதற்கான ஒரு பெருவிழா தான் இது இருக்கு. அதே போல ஐயா வே ஆனைமுத்து அவர்கள் ஐயா வே ஆனைமுத்து அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலேயே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான மாநாடு வடநாட்டில் நடக்குது. அந்த மாநாட்டை தலைமையேற்று நடத்துகிறார். இங்கிருந்து அங்க போய் பண்றார். யாருக்காக பண்றாரு? காலம் காலமாக சாதியின் பெயரால் சமூக பொருளாதாரத்தின் காரணமால் ஒடுக்கப்பட்டு கிடந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒரு இடஒதுக்கீட்டிற்காக வடநாடு முழுக்க அலைகிறார். அவர் யாரை தேர்ந்தெடுக்கிறார்? ஒடுக்கப்பட்ட தலைவர்களின் பட்டியலினத்தின் தலைவர்களை போய் சந்திக்கிறார். பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டிற்காக ஒருமித்த கருத்து ஏற்பட வேண்டும் என்று போய் சந்திக்கிறார். வடநாடு முழுக்க அலைகிறார். அவர் போகாத வீதிகள் இல்ல, பார்க்காத தலைவர்கள் இல்ல. அலைஞ்சு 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 கடைசியில வி பி சிங் காலத்துலதான் அந்த கனவு நினைவாகுது. வே ஆனைமுத்து என்கின்ற ஒற்றை தமிழரின் முயற்சியால் தான் இன்று மத்திய அரசு பணிகள்ல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு என்கின்ற மகத்தான உரிமை இன்று சட்டமாகி சட்ட பாதுகாப்போடு இருக்கு. இல்லாட்டி இல்ல. அப்படிப்பட்ட இரண்டு பெருமக்கள். ஆனால் தமிழ் சமூகத்தின் ஒரு சாபக்கேடு, இதை நினைவு கூறுவதற்கு யாரும் இல்லை. நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி வந்துதான் இந்த வேலையை பார்க்க வேண்டியிருக்கு. திமுக என்ன பண்ணிட்டு இருக்கு? கட்டிய பாலத்திலிருந்து பல்கலைக்கழகங்கள் வரைக்கும் திராவிட மாடலின் முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன் அப்பாவின் பெயரை சூட்டுவதிலே தீவிரமாக இருக்கிறார். என்றாவது ஒரு நாள் தமிழராட்சி மலரும், இதெல்லாம் அழித்து எடுத்தெறியப்படும் என்கின்ற எண்ணத்தை நாம் தமிழர் கட்சி அவருக்கு ஏற்படுத்தியிருக்கு. வந்துட்டோம்ல, ஒரு சதவீதத்திலிருந்து இன்றைக்கு எட்டு சதவீதமாகி அரசியல் அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். இந்த அரசியல் அங்கீகாரத்தின் மூலமாக ஒரு நாள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்வோம். அன்று அன்று புலவர் கலியபெருமாள் அவர்கள் கண்டெடுத்த கனவு, ஐயாவே ஆனைமுத்து எதற்காக அலைந்தாரோ அவர் சுமந்த கனவு, அந்த பெருமக்களின் கனவை நாம் தோள்களில் சுமந்திருக்கிறோம். வழி வழியாக வந்த அந்த வீர மறவர் கூட்டம் தன் விழிகளில் சுமந்த கனவை நாம் எண்ணத்தில் சுமந்து நாம் தமிழராய் ஒன்றிணைந்து நிற்போம். பெருமக்கள் இருவருக்கும் எனது புகழ் வணக்கத்தை செலுத்தி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.